ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
படித்த இளைஞர்களை வேலைக்கு சேர்ப்பதில், அவர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுப்பதில் மாநில அரசு தொடர்ந்து அவர்களை வஞ்சித்து வருகிறது. மத்தியில் உள்ள மோடி அரசாங்கம் நாங்கள் மக்களின் சகோதரர்கள், மக்களின் நண்பர்கள் என்று சொல்லிக்கொண்டு மக்களை பழிவாங்கும் நோக்கத்தில் செயல்பட்டு வருகிறது. மத்திய அரசாங்கத்தில் சுகாதாரத்துறையில் 3500 செவிலியர்கள் தேர்வு செய்வதற்காக விண்ணப்பங்கள் கோரப்பட்டன. அதில் ஜிப்மருக்கு மட்டும் 454 பணியிடங்கள் நிரப்புவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டது. மத்தியில் உள்ள செவிலியர் தேர்வு முறை மூலமாக தேர்ந்தெடுப்பதற்கு அதற்கான தேதி அறிவிக்கப்பட்டது. கடந்த காலங்களில் ஜிப்மர் நிர்வாகத்தில் செவிலியர் பணியிடங்களை நிரப்புவதற்கும் மற்ற பதவிகளுடைய பணியிடங்களை நிரப்புவதற்கும் தேர்வு ஜிப்மர் நிர்வாகத்தாலேயே நடத்தப்படும். ஆனால் அந்த முறையை மாற்றி அகில இந்திய அளவில் செவிலியர் தேர்வு முறை என்று சொல்லி இந்த 3500 இடங்களுக்கும் பல மாநிலங்களில் தேர்வு மையங்கள் வைக்கப்பட்டது. ஜிப்மர் நிர்வாகத்தில் தேர்வு மையம் இல்லை. புதுச்சேரி மாநிலத்தைச் சேர்ந்த செவிலியர் பட்டம் பெற்றுவிட்டு வேலைக்கு காத்து கொண்டிருப்பவர்கள், செவிலியர் தேர்வு செய்ய வேண்டும் என்று ஆர்வத்தோடு இருக்கிறவர்கள் எல்லாம் பல மாநிலங்கள், ஆந்திர மாநிலம், தெலுங்கானா மாநிலம், மகாராஷ்டிர மாநிலம் போன்ற மாநிலங்களுக்கு சென்று தேர்வு எழுத வேண்டிய ஒரு அவல நிலையை மோடி அரசாங்கம் ஏற்படுத்தி.
தேர்வு ஜிப்மரிலேயே நடத்தியிருக்கலாம். ஆனால் அதை தவிர்த்து இவர்கள் தேர்வு மையத்தை வட மாநிலங்களிலும் தெலுங்கானாவிலும் ஆந்திராவிலும் வைப்பதன் காரணமாக புதுச்சேரி மாநிலத்தைச் சேர்ந்த ஜிப்மரில் பணியிடங்களை பெற வேண்டும் என்று இருக்கின்ற செவிலியர் பட்டம் பெற்றவர்கள் அவதிக்குள்ளாகிறார். இதிலிருந்து மிக தெள்ள தெளிவாக மோடி அரசாங்கம் பல துறைகளில் மக்களை பழிவாங்கும் நடவடிக்கை இருந்தாலும் கூட இந்த வேலை வாய்ப்பிலும் மக்களை துன்புறுத்துகின்ற பழிவாங்குகின்ற நடவடிக்கையில் ஈடுபட்டிருப்பது தெளிவாக தெரியும். இது சம்பந்தமாக புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள அரசியல் கட்சி தலைவர்கள், சமூக ஆர்வலர்கள் எல்லாம் தொடர்ந்து போராட்டம் நடத்தியும் அது பயனடையவில்லை. குறிப்பாக அவர்கள் செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி முதல் கட்ட தேர்வு நடைபெற்றிருக்கிறது. இரண்டாம் கட்ட தேர்வு இப்பொழுது வைத்திருக்கிறார்கள். இதில் ஒட்டுமொத்தமாக செவிலியர் பட்டம் பெற்றவர்கள் வேலைக்கு வட மாநிலங்களிலே தேர்வு எழுதுவதற்கு அலைகின்ற நிலையை இவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். இதற்கான தகுந்த பாடத்தை புதுச்சேரி மாநில மக்கள் 2026 சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதாவுக்கும் என்ஆருக்கும் கொடுப்பார்கள் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருபுறம் மோடி அரசாங்கம் இந்த செவிலியர் தேர்வில் மக்களை, செவிலியர் பட்டம் பெற்றவர்களை புறக்கணிக்கின்ற ஒரு நேரத்தில் மாநில அரசும் நாங்கள் மோடி அரசாங்கத்துக்கு சளைத்தவர்கள் அல்ல என்று இவர்களும் அதே போன்ற நடைமுறையை கடைபிடிக்கிறார். மத்தியில் உள்ள மோடி அரசு செவிலியர் தேர்வு செய்வதற்காக தேர்வு வைக்கிறார்கள். ஆனால் புதுச்சேரி மாநிலத்தில் என்ஆர் பாஜக அரசு புதுச்சேரியில் இப்பொழுது இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரியில் சுமார் 212 பேர் வேலையில் எடுப்பதற்கு எந்தவித தேர்வும் இல்லாமல், நுழைவுத் தேர்வு இல்லாமல் 12வது வகுப்பில் பெற்ற மார்க்குகள் மற்றும் பிஎஸ்சி நர்சிங்கில் பெற்ற மார்க்குகளை வைத்து நாங்கள் செவிலியர் தேர்வு செய்கிறோம் என்று இவர்கள் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். நவம்பர் மாதம் 7ஆம் தேதி அந்த மனுக்களை கொடுப்பதற்கான கடைசி நாள். இதில் இவர்கள் செய்கின்ற இந்த முறை தில்லுமுல்லுக்கும் குறிப்பாக தங்களுக்கு வேண்டியவர்களை உள்ளே நுழைப்பதற்குமான முதல் கட்ட வேலையாகும். அதாவது LDC, UDC, assistant, lab assistant, ANM, health assistant, theatre assistant, இவைகளெல்லாம் இவர்களுக்கெல்லாம் நுழைவுத் தேர்வு இருக்கிறது. ஆனால் இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரியில் மட்டும் நர்சிங் படித்தவர்களுக்கு செவிலியர் ஆவதற்கு நுழைவுத் தேர்வு இல்லை. இவர்கள் மார்க்கின் அடிப்படையில் தேர்வு செய்யப்படும் என்று அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இதில் மிகப்பெரிய ஊழலுக்கு இது இடம் கொடுக்கும். வேண்டியவர்களை உள்ளே நுழைப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கும். தேர்வில் வெளிப்படைத்தன்மை இருக்காது. அது மட்டுமல்ல, கொரோனா காலத்தில் உயிரை பணயம் வைத்து பணிபுரிந்த செவிலியர்களுக்கு 5% அவர்களுக்கு மார்க் அளிக்கிறோம் என்று சொல்லிவிட்டு அது அரசு மருத்துவமனையில் பணிபுரிந்தவர்களுக்கு மட்டும்தான் என்று கூறியிருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த செவிலியர்கள் அரசு மருத்துவமனையில் பணிபுரிந்திருந்தாலும் அல்லது தனியார் மருத்துவமனையில் பணிபுரிந்திருந்தாலும் அவர்களுக்கும் அந்த 5% மார்க்குகளை வழங்க வேண்டும். அது மட்டுமல்ல, இவர்கள் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிந்துவிட்டு காத்து கொண்டிருக்கின்ற செவிலியர்களுக்கு 15% மார்க் கொடுக்கிறோம் என்று கூறுகிறார். இது எந்த வகையில் பொருந்தும்? 15% அவர்களுக்கு மார்க் கொடுக்கிறோம் என்று சொன்னாலே இதில் உள்நோக்கம் இருக்கிறது. ஆனால் பரவலாக மக்கள் மத்தியில் இதில் ஊழலுக்கு வழிவகுக்கிறது என்பதை பேசுகிறார்கள். 20 லட்சம் வரை ஒரு பதவிக்கு பேரம் பேசப்படுகிறது, இடைத்தரகர்கள் பேரம் பேசுகிறார்கள். இது முதலமைச்சர், மரியாதைக்குரிய முதலமைச்சர் ரங்கசாமி அவருடைய துறை. முதலமைச்சர் ரங்கசாமி தான் இது சொசைட்டியாக இருக்கின்ற காரணத்தால் அந்த சொசைட்டியுடைய தலைவர், இவருடைய தலைமையில் தான் அங்கே இந்த தேர்முறை அவர்களை தேர்ந்தெடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இது ஒட்டுமொத்த ஊழலுக்கு வழிவகுக்கும். பல எல்லா பதவிகளுக்கும், நர்சிங் அசிஸ்டண்டா இருக்கட்டும், ஹெல்த் அசிஸ்டண்டா இருக்கட்டும், ஏஎன்எம்மா இருக்கட்டும், தியேட்டர் அசிஸ்டண்டா இருக்கட்டும், இவர்களுக்கெல்லாம் நீங்கள் நுழைவுத் தேர்வு வைத்து அவர்களை தேர்வு செய்யும் போது இந்த நர்சுகளுக்கு, இந்த செவிலியர்களுக்கு மட்டும் நுழைவுத் தேர்வு இல்லாமல் நீங்கள் அவர்களை நாங்கள் தேர்வு செய்வோம் என்பது எந்த வகையில் பொருந்தும்? குறிப்பாக முதலமைச்சர் திரு ரங்கசாமி அவர்கள் ஊழலற்ற ஆட்சி நான் கொடுக்கிறேன் என்று மக்கள் மத்தியிலே சொல்லுகிறாரே தவிர ஊழலை தவிர வேறொன்றும் இந்த ஆட்சியில் நடைபெறவில்லை. ஆகவேதான் இந்த தேர்வு முறையை மாற்ற வேண்டும், இதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரியில் சேர்க்கப்படுகின்ற செவிலியர்கள் நுழைவுத் தேர்வு அடிப்படையில் அவர்கள் வாங்கிய மார்க்கின் அடிப்படையில் அவர்களுக்கு பதவி கொடுக்க வேண்டும் என்று நான் கோரிக்கை வைக்கிறேன். இல்லை என்றால் இது சம்பந்தமாக நீதிமன்றம் செல்லவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். புதுச்சேரி மாநிலத்தில் மரியாதைக்குரிய முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் கலால் துறையில் பல அறிவிப்புகளை வெளியிட்டார். வருமானத்தை பெருக்குவதற்கு செலவினங்களுக்கு அந்த பணத்தை பயன்படுத்துவதற்கு நிதி பற்றாக்குறை இருக்கிறது. ஆகவே நாங்கள் இந்த கலால் வரியை மதுபான கடைகளுக்கு உயர்த்துகிறோம் என்று அறிவித்தார். அப்பொழுது மொத்த மது விற்பனை உரிமை கொண்டவர்களுக்கு FL1 கொண்டவர்களுக்கு இதுவரை 22 லட்சமாக வருடாந்திர லைசன்ஸ் இருந்தது, லைசன்ஸ் ஃபீ இருந்தது. அது இப்பொழுது 44 லட்சமாக மாற்றப்பட்டிருக்கிறது. FL1 ஆமா. FL2 சில்லறை விற்பனை 10 லட்சமாக இருந்தது, 20 லட்சமாக மாற்றப்பட்டிருக்கு. ஆனால் ரெஸ்டோ பார்களுக்கு மட்டும் லைசன்ஸ் ஃபீ 6 லட்சமாக இருந்தது, 1 லட்சம் மட்டும் உயர்த்தி அது 7 லட்சமாக இருக்கு. இந்த வரி உயர்வை எதிர்த்து மொத்த மதுபான விற்பனையாளர்கள், சில்லறை விற்பனையாளர்கள் எல்லாம் மரியாதைக்குரிய முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களை சந்தித்து, இது எங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும், ஒரு அடியாக 100% நீங்கள் உயர்த்தி இருக்கிறீர்கள், இதனால் எங்களுடைய வியாபாரம் பாதிக்கும் என்று கூறினார். ஆனால் முதலமைச்சர் அதற்கு செவி சாய்க்கவில்லை. அவர்களும் நீங்கள் மொத்த விற்பனை, மதுபான விற்பனை, சில்லறை மதுபான விற்பனை, இதற்கு நீங்கள் 100% வரியை ஏற்றிவிட்டு இப்பொழுது ரெஸ்டோ பாருக்கு மட்டும் 1 லட்சம் ஏற்றிருக்கிறீர்கள் என்று சொன்னால், முதலமைச்சர் எரிச்சலோடு அவர்களிடம் அதை பற்றி நீங்கள் பேசக்கூடாது என்று கடினமாக பேசியிருக்கிறார். இதற்கு ஒரு காரணம், இந்த ரெஸ்டோ பார் வைத்திருக்கிறவர்கள் எல்லாம் முதலமைச்சருக்கு வேண்டியவர்கள். அது மட்டுமல்ல, இதிலே மிகப்பெரிய ஊழலுக்கு நாடகம் நடந்து, ஊழல் நாடகம் நடந்திருக்கிறது. இந்த மொத்த மதுபான விற்பனை உரிமையாளர்கள் புதுச்சேரி காரைக்கால் பகுதியைச் சேர்ந்தவர்கள் முதலமைச்சரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி, இது எங்களுக்கு கட்டுப்படி ஆகாது, நீங்கள் இதை குறைத்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற சமயத்தில் முதலமைச்சர் திரு ரங்கசாமி அவர்கள் அவர்களிடம் பேரம் பேசுகிறார்.
நீங்கள் எனக்கு பணம் கொடுத்தால் குறைப்பதாக முதலமைச்சர் அவர்களிடம் சென்று அவர்களிடம் பேசியிருக்கிறார். அவர்கள் வேறு வழி இல்லாமல் ஒரு தொகையை கொடுப்பதாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதற்கு முதலமைச்சர் ரங்கசாமி ஒத்துக்கொள்ளவில்லை. ஆனால் முதலமைச்சர் ரங்கசாமியிடம் 6 புரோக்கர்கள் இருக்கிறார்கள். அந்த 6 புரோக்கர்களில் முதன்மை புரோக்கரை பற்றி ஏற்கனவே நான் கூறியிருக்கிறேன். இப்பொழுது 24 மணி நேரமும் முதலமைச்சர் ரங்கசாமியோடு இருக்கின்ற கி என்ற பெயரை கொண்ட ஒரு புரோக்கர், முதலமைச்சரோடு நிழலாக இருக்கிற ஒரு புரோக்கர் 25 கோடி அவர்களிடம் கேட்டிருக்கிறார். அவர்கள் மிரண்டு போய் எங்களால் கொடுக்க முடியாது என்று சென்று விட்டார்கள். ஏற்கனவே சில்லறை விற்பனையாளர்கள் 2 கோடி ரூபாய் முதலமைச்சருக்கு சில்லறை விற்பனையினுடைய உரிமத்தினுடைய விலையை குறைப்பதற்கு பணம் கொடுத்திருக்கிறார்கள். இதிலிருந்து மிக தெள்ள தெளிவாக 100க்கு 100% இந்த ஆட்சி ஊழல் மலிந்த ஆட்சி, ஊழலில் திளைத்திருக்கிற ஆட்சி, புதுச்சேரி மாநில மக்களை சுரண்டுகின்ற ஆட்சி, முதலமைச்சரிலிருந்து அமைச்சர்கள் வரை ஊழல் பேர்வழிகள் என்பது தெளிவாக தெரிகிறது. இந்த தகவலை காரைக்காலிலிருந்து மொத்த மதுபான விற்பனை சங்கத்துடைய பொறுப்பாளர் அவர்கள் எங்களிடம் பேசும்போது இந்த தகவலை தெரிவித்தார். 25 கோடி ரூபாய் பேரம் பேசப்படுகிறது. அதாவது மதுபான விற்பனை உரிமத்தினுடைய கட்டணத்தை உயர்த்துவது, பேரம் பேசி லஞ்சம் பெற்றுக்கொண்டு அதை குறைப்பது, இதுதான் திரு ரங்கசாமி அவருடைய வேலை. இப்படிப்பட்ட ஒரு கீழ்த்தரமான வேலையை இந்த ஆட்சியாளர்கள் முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார். இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இந்த ஊழல் ஆட்சியை அகற்ற வேண்டும். புதுச்சேரி மாநில மக்கள் இந்த ஊழல் ஆட்சியை பார்த்து வெறுத்து போயிருக்கிறார்கள்.
எல்லா துறையிலும் ஊழல் நடக்கிறது. ஊழல் பட்டியலை பகிரங்கமாக நாங்கள் குடியரசுத் தலைவரிடம் கொண்டு சென்று கொடுத்தோம். ஆனால் மத்தியில் உள்ள பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நான் ஊழல் செய்ய மாட்டேன், ஊழல் செய்ய நான் விடமாட்டேன் என்று சொன்னவர், பாரதிய ஜனதாவுடைய அமைச்சர்கள் ஊழல் செய்ய மாட்டார்கள் என்று சொன்னவர். ஆனால் இன்று புதுச்சேரியில் என்ஆர் பாஜக கூட்டணி ஆட்சியில் நடக்கிற ஊழலை பிரதமர் மோடியோ உள்துறை அமித்ஷாவும் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார். புதுச்சேரியில் புதிதாக ஒரு அமைப்பு, ஜோ சார்லஸ் மார்டின் என்ற ஒரு அமைப்பு நிறுவனமாக பதிவு செய்யப்பட்டு இப்பொழுது புதுச்சேரியில் உலா வந்து கொண்டிருக்கிறார். அவர்கள் நாங்கள் சமூக அமைப்பு, பொதுநல சேவை நாங்கள் செய்வதற்காக வந்திருக்கிறோம், மக்களுக்காக நாங்கள் உதவி செய்வதற்கு வருகிறோம் என்று ஆரம்பித்திருக்கிறார்கள். அதில் பல தொகுதிகளில் அன்னதான திட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். காமராஜர் நகர் தொகுதி, முதலியார்பேட்டை தொகுதி, பாகூர் தொகுதி போன்ற தொகுதிகளில் எல்லாம் அன்னதான திட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். சமீபத்தில் கூட சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் ஆளுங்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு திரு மார்டின் அவர்களுடைய அமைப்பின் மூலமாக பிரிட்ஜ் கொடுத்ததாக நான் கேள்விப்பட்டேன். இப்படி அவர்கள் பல தொகுதிகளில் சென்று பலரிடம், பல கட்சியை, அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லாம், நாங்கள் கட்சி ஆரம்பிக்கிறோம், நீங்கள் எங்களோடு சேருங்கள், உங்களுக்கு தேவையான நிதியை நாங்கள் கொடுக்கிறோம், நீங்கள் எங்களுடைய அமைப்பில் தேர்தலில் நில்லுங்கள் என்று அவர்களை எல்லாம் பேசி வருகிறார்கள். அதில் சிலர் ஒப்புதல் அளித்திருக்கிறார்கள் என்று நான் கேள்விப்பட்டேன். இந்த ஜோ சார்லஸ் மார்டினுடைய இந்த அமைப்பானது இது பாரதிய ஜனதா கட்சியுடைய பிடி. அவர்கள் எங்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை என்று வெளியிலே கூறுகிறார்கள். ஆனால் முழுமையாக அவருடைய நடவடிக்கை எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிழலாக இந்த ஜோ சார்லஸ் மார்டினுடைய அமைப்பு செயல்பட்டு வருகிறது. அதற்கான ஆதாரங்கள் எங்களிடம் இருக்கின்றன.
தொகுதியில் உணவு கொடுக்கின்ற அந்த மையத்தில் திரு ஜான்குமார் அவர்களும் திரு ஜோ சார்லஸ் மார்டின் அவர்களும் இணைந்து இருக்கிற படம் இதில் இருக்கிறது. திரு ஜான்குமார் அவர்கள் மட்டுமல்ல, பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு ஜோ சார்லஸ் மார்டின் அவர்களோடு இணைந்து செயல்படுகிறார். அதற்கு ஆதாரம் மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் திரு கல்யாண சுந்தரம் அவர்கள் தொகுதி மக்களுக்கு பட்டாசு வழங்குகின்ற சமயத்தில் திரு ஜோ சார்லஸ் மார்டின் அவருடைய படத்தோடு அவருடைய படம் இருக்குது, அந்த படத்தை மறைச்சிட்டு அவரிடமிருந்து அந்த பட்டாசுகளை பெற்று திரு கல்யாண சுந்தரம் அவர்கள் தன்னுடைய படத்தை ஒட்டி கொடுக்கிறார். தீபாவளி பரிசு தொகுதி மக்களுக்கு கொடுக்கும் பொழுது இதுல பாத்தீங்கன்னா தெரியும், அதாவது இவருடைய கல்யாண சுந்தரம் அவருடைய படம் இருக்கும். அந்த படத்தை நீங்க பிச்சுட்டு பார்த்தா பின்னால ஜோ சார்லஸ் மார்டினுடைய படம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய அந்த கட்சியுடைய தலைவர் சொல்லுகிறார், எங்களுக்கும் ஜோ சார்லஸ் மார்டின் அமைப்புக்கு சம்பந்தம் இல்லை, எங்களுக்கு அவர்களோடு ஒட்டு உறவு கிடையாது. அதே போல அவர்களோடு இணைந்து செயல்படுகின்ற ரெட்டியார்பாளையம் சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினர் மரியாதைக்குரிய சிவசங்கரன் அவர்கள், திருமண தொகுதி சட்டமன்ற சுயேட்சை உறுப்பினர் திரு அங்காளன் அவர்களுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது என்று திரு ராமலிங்கம் அவர்கள் கூறுகிறார். ஆனால் திரு ராமலிங்கம் அவருடைய வீட்டிலே தீபாவளிக்கு திரு ஜோ சார்லஸ் மார்டின் கொடுத்த அந்த ரெஃப்ரிஜரேட்டர் இருக்கு. திரு ஜான்குமார் அவர்கள் பாரதிய ஜனதா அமைச்சர், திரு கல்யாண சுந்தரம் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர். இவர்கள் இருவரும் ஜோ சார்லஸ் மார்டின் அமைப்போடு இணைந்து செயல்படுகிறார்கள். ஆனால் திரு ராமலிங்கம் அவர்கள் எங்களுடைய கட்சிக்கும் திரு ஜோ சார்லஸ் மார்டினுக்கு சம்பந்தம் இல்லை என்று கூறுகிறார். ஆனால் ஏன் திரு ஜான்குமார் அவர்கள் மீதும் திரு கல்யாண சுந்தரம் அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கவில்லை? அவர்களுக்கு ஏன் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பவில்லை? அவர்களை ஏன் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து நீக்கவில்லை? திரு ஜோ சார்லஸ் மார்டின் அவர்கள் தான் கொடுக்கிற பேட்டியில் என்ஆர் பாஜக அரசு ஊழல் புரிகின்ற அரசு, மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கஞ்சா புதுச்சேரி மாநிலத்தில் தொடர்ந்து இருந்து வருகிறது, இளைய சமுதாயம் பாதிக்கப்படுகிறது, புதுச்சேரியில் சாலைகள் சரியில்லை, சாலவும் சரியில்லை, குடிதண்ணீர் மக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிதண்ணீர் கொடுக்கப்படவில்லை என்று தொடர்ந்து நாங்கள் கூறி வருகிறோம். காங்கிரஸ் கட்சியின் சார்பில் கூறி வருகிறோம். அதையே அவர் கூறுகிறார். இந்த ஆட்சியாளர்களுக்கு ஆள தகுதி இல்லை என்று திரு ஜோ சார்லஸ் மார்டின் கூறுகிறார். ஆனால் அவரோடு பாரதிய ஜனதா கட்சி கைகோர்த்து இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியுடைய அமைச்சர் திரு ஜான்குமார் அவர்கள் அவரோடு கைகோர்த்திருக்கிறார். திரு சட்டமன்ற உறுப்பினர் திரு கல்யாண சுந்தரம் அவர்கள் கைகோர்த்திருக்கிறார். இதிலிருந்து மிக தெள்ள தெளிவாக ஜோ சார்லஸ் மார்டின் அவர்கள் அந்த அமைப்பு பாரதிய ஜனதாவுடைய பிடி என்பது தெளிவாக தெரியும். புதுச்சேரி மாநில மக்கள் இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பணத்தை வைத்து புதுச்சேரி மாநிலத்தில் சட்டமன்ற உறுப்பினர்களை பெறலாம், ஓட்டுகளை விலக்கி வாங்கலாம் என்று அவர்கள் முயற்சிக்கிறார்கள். இந்த முயற்சியை திரு நமச்சிவாயம் அவர்கள் அவர் பாராளுமன்ற தேர்தலிலே செய்தார், படுதோல்வி அடைந்தார். அதே நிலைதான் திரு ஜோ சார்லஸ் மார்டின் அவர்களுக்கு ஏற்படும். அது மட்டுமல்ல, இதில் நீங்கள் உன்னிப்பு ஜனதா கட்சியில் இருந்து கொண்டு ஜோ சார்லஸ் மார்டினோடு கைகோர்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் பாரதிய ஜனதாவுக்கும் ஜோ சார்லஸ் மார்டினுக்கும் ஒப்பந்தம் இருக்கிறது என்பது தெளிவாக தெரியும்.
யாரு? அதாவது திரு மல்லாடி கிருஷ்ணாராவ் அவர்கள் உங்களுக்கு தெரியும், அவருடைய சரித்திரம் உங்களுக்கு தெரியும், அவருடைய பின்னணி உங்களுக்கு தெரியும். அவர் ஒவ்வொரு தொகுதியில ஒரு கட்சியில் நிற்பாரு, சில சமயத்துல சுயேட்சா நிற்பாரு. 2016 காங்கிரஸ் கட்சியில வேட்பாளராக இருந்தார், அமைச்சரானார். தொடர்ந்து 4.5 வருஷம் காங்கிரஸ் ஆட்சியில அமைச்சராக இருந்தார், மருத்துவத்துறை அமைச்சராக இருந்தார் திரு மல்லாடி கிருஷ்ணாராவ் அவர்கள். அவரு 4.75 வருஷம் முடிஞ்ச பிறகு கிரண்பேடி அம்மையாரை பதவி விலக வேண்டும் என்று நாங்கள் போராட்டம் நடத்துறோம். அதாவது ஒய்யஞ்சாலையில எங்களுடைய போராட்டம் மிகப்பெரிய போராட்டம். காங்கிரஸ் கட்சி மதச்சார்பற்ற அணியெல்லாம் சேர்ந்து போராட்டம் நடத்துறோம். தொடர் போராட்டம் 3 நாட்கள் நடைபெறுகிறது. அதற்கு பிறகு அதுல வந்து அவர் பேசுறார். பேசும்போது கிரண்பேடி விமர்சனம் பண்றாரு, எல்லாம் செய்யறாரு. அதற்கு பிறகு அதற்கு மறுநாள் நாங்கள் டெல்லிக்கு போறோம். டெல்லிக்கு போய் மாண்புமிகு குடியரசுத் தலைவர் அப்பொழுது ராம்நாத் கோவிந்த் அவர்கள் இருந்தார், அவரை சந்திச்சு கிரண்பேடி அம்மையார் அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு எதிராக செயல்படுகிறார், அவரை நீக்கிவிட்டு வேறு துணைநிலை ஆளுநரை போட வேண்டும் என்று கோரிக்கை மனு கொடுத்தோம். எங்க கூட வந்தார் மல்லாடி கிருஷ்ணாராவ். அதுக்கு மறுநாள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு பாண்டிச்சேரிக்கு வந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்யறாரு. இதுதான் வந்து மல்லாடி கிருஷ்ணாராவ் அவருடைய பச்சோந்தி தனம். மல்லாடி கிருஷ்ணாராவ் தன்னுடைய நிறத்தை நேரத்துக்கு நேரம் மாற்றுவார், காலத்துக்கு காலம் மாற்றுவார். அது அவருடைய வழக்கம். எந்த பக்கம் அலை அடிக்குதோ அந்த பக்கம் போவார். அதுதான் அவருடைய நிலை. அதனால அவரை பத்தி வந்து நம்ம அதிகமா பேசுறது நல்லது.